இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: உயிர்த்த இயேசுவை நம்பி செயல்படுவோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 20, இறை சொற்றொடர்கள் 19 முதல் 31 முடிய. அன்பார்ந்தவர்களே, பாஸ்கா காலம் இரண்டாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். அமைதியற்ற சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒருபுறம் விலை உயர்வு, மறுபுறம் நமது வேலை இழந்து விடுவோமோ என்கின்ற பயத்தினால் அமைதி இல்லாமை. ஆனால் உயிர்த்த ஆண்டவர் இன்றைய நாளிலே தோன்றுகின்ற இடங்களிலெல்லாம் உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று கூறுகிறார். இந்த அமைதியை பகிர்ந்து வாழவும், பிறர் மேல் காட்டுகின்ற இரக்கம், மன்னிப்பு இவற்றில்தான் அடங்கியுள்ளது. பகிர்வதே கிறிஸ்தவ வாழ்வு. இயேசு தன்னை நமக்கு பிட்டு கொடுத்தார், பகிர்ந்து அளித்தார். இன்றைய திருச்சபை ஒரு சவாலாக அமைய அழைக்கப்படுகிறது. அதிகாரத்தின் நிறுவனமாக அல்ல, மாறாக பகிர்ந்தளிக்கும் திருச்சபையாக இது தன்னையே வெறுமையாக்குவதன் மூலம்தான். உலகம் பொருட்களை பகிர்வது, திருவருட்சாதனங்களை பகிர்ந்தளிப்பது, அதோடு நாம் பெற்ற விசுவாசத்தை போதித்து பிறருக்கு கொடுப்பது. நமது நம்பிக்கை வாழ்வுக்கும் பகிர்தல் வாழ்வுக்கும் புனித தோமா நல்ல எடுத்துக்காட்டு. 3 ஆண்டுகள் இயேசுடன் பயணம் செய்து அவரின் வாழ்வு தரும் வார்த்தைகளை கேட்டு அவர் செய்த அருமடையாளங்களை கண்டு வியந்தவர் புனித தோமா. இயேசுவின் உயிர்ப்பு பற்றி கேட்டபோது அவரால் நம்ப முடியவில்லை. அவரது சந்தேகத்தை தெளிவிக்க தன் குத்தப்பட்ட விலாவையும் துளையுண்ட கரங்களையும் காட்டுகின்றார். அதனால் தோமா இயேசுவின் முகத்தை கண்டல்ல, அவரது காயங்களை கண்டே நீரே ஆண்டவர் என உறுதியாக நம்பி தனது நம்பிக்கையை அறிக்கையிடுகிறார். இயேசு தோமாவை பார்த்து, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்கிறார்.
இங்கே பேறு பெற்றோர் என குறிப்பிடப்படுவோர் நாம் தாம். நாம் உயிர்த்தெழுந்த இயேசுவை நேரடியாக நம் கண்களால் காணவில்லை. அவருடைய குரலிலே நாம் நம் காதுகளால் கேட்கவில்லை. அவரை அணுகிச் சென்று தொட்டு பார்க்கவும் நமக்கு வாய்ப்பில்லை. ஆனால் நாம் இயேசுவை நம் ஆண்டவராக, உயிர்த்தெழுந்து நமக்கு உயிர் வழங்கும் இறைவனாக ஏற்கிறோம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிடம் தான் இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று 3 முறை சொன்னபோதும் அவர்களால் அவருடைய உயிர்ப்பை முழுமையாக நம்ப முடியவில்லை. மாறாக அவரது உயிர்ப்பில் ஐயம் கொள்கிறார்கள். இயேசுவின் சீடர்களைப் போன்றுதான் இன்றைக்கு நாமும் இயேசுவின் மீது, இறைவன் மீது, நம்மோடு வாழக்கூடிய மக்கள் மீது நம்பிக்கை வைத்து வாழ தவறி விடுகின்றோம். மாறாக அவநம்பிக்கையும் ஐயமும் கொண்டு வாழ்கிறோம். இப்படி வாழக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் பார்த்துதான் இயேசு ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் அவநம்பிக்கை இல்லா வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் நம்பிக்கை கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் நாம். அந்த நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். அது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு செயலாக இருக்கின்றது. இதனை புனித யாக்கோபு மிக அழகாக எடுத்து கூறுவார். தம்மிட நம்பிக்கை உண்டு என சொல்லும் ஒருவர் அதை செயல்களிலே காட்டாவிட்டால் அதனால் பயன் என்ன? அந்த நம்பிக்கை அவரை மீட்க முடியுமா? நம்பிக்கை செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாயிருக்கும். இப்படி உண்மையான நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர்கள்தான் தொடக்க கால கிறிஸ்தவர்கள். அவர்கள் திருத்தூதர்கள் கற்பித்தவற்றிலும் நட்புறவிலும் அப்பம் விடுவதிலும் இறைவேண்டலிலும் உறுதியாக நிலைத்திருந்ததோடு மட்டுமல்லாமல் தாங்கள் கொண்ட நம்பிக்கையின் வெளிப்பாடாக தங்களிடம் இருந்தவற்றை இல்லாதவரோடு பகிர்ந்து வாழ்ந்தார்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ்கின்றேனா? என்னுடைய சொல்லும் செயலும் இணைந்து செல்கின்றதா? நான் இயேசுவின் மேல் உறுதியான நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றேனா? பெற்ற அனுபவத்தை, வாழ்வை, செல்வத்தை பிறரோடு பகிர்ந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மேல் முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழவும், அந்த நம்பிக்கை எங்கள் நல்ல செயல்களில் பகிர்தலில் வெளிப்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.